ിൽ വലി മുറുകിയ വനത്തിൽ കാട്ടാന മതിച്ച് കുതിച്ചു വന്നു കുത്തിയാലും ഒരു കടുക് പണിയോളം വിജയത്തിന്റെ കൊടുമുടികൾ കീഴടക്കി കണ്ണൂർ ജില്ലയിലെ വടംപടി കളിക്കളങ്ങളിൽ തൊട്ടതെല്ലാം പൊന്നാക്കി മാറ്റി போர்க்களங்களில் வட்டப்போய் என்ற பெயரும் பெருமையை உயர்த்தி பிடித்து கேரள உற்சவத்தின் வடபழி மல்சகத்தில் கண்ணூர் சிலாவ் மல்சகத்தில் ஈயோக்கி தான் ரெட்டியா ரெட்டியா வட்டப்போய் என்ற மாச்சேரி துபாய் ஸ்போர்ட்சர் செய்தா ஒரு ஸ்ரீ ஹரிமகாரம் சகாதர சமதி காட்டியிருந்தும் ரெட்டியா ரெட்டியா வட்டப்போய் என்ற மோகன் ரெட்டியா ரெட்டியா வட்டப்போய் என்ற டிவிஎஸ் பிரதிகள் Okay.